உலகெங்கும் வாழும் என் அத்தனை முருக பக்தர்களுக்கும் மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கந்த சஷ்டி விரதம் என்றாலே அது நாற்பத்தெட்டு நாள் இருக்க வேண்டுமா, ஆறு நாள் இருக்க வேண்டுமா, இல்லை ஏழு நாள் இருக்க வேண்டுமா என்ற குழப்பம் பலரிடையே நீடிக்கிறது. இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முன் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை வருத்திக் கொண்டு கஷ்டப்படும் போது உங்கள் ஊழ்வினை கருமினை எல்லாம் நிச்சயம் மாறுகிறது. அதாவது உங்களுக்கு பத்து நாள் கழித்து வரவேண்டிய துன்பம் அல்லது ஒரு வருடம் கழித்து வரவேண்டிய துன்பம் இந்த விரதத்தின் மூலம் இப்போதே உங்களுக்கு வந்து கருமவினை சரியாகிவிடுகிறது. கடின பக்தி உங்கள் கருமவினையை குறைக்கும் என்றாலும் நான் சொல்ல வருவது எளிய பக்திதான். நீங்கள் உங்களை வருத்திக் கொண்டு கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். உள்ளன்போடு முருகனை உள்ளத்துக்கு கொண்டு வந்தால் போதும். சஷ்டி விரதம் என்பது பொதுவாக சஷ்டியில் தொடங்கி சஷ்டியில் முடிப்பது. அதாவது ஆறு அல்லது ஏழு நாட்கள் முறையாக அமைவதுதான் மகாகந்த சஷ்டி விரதம். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது தவறல்ல, அது உங்கள் தனிப்பட்ட பக்தி நிலையை பொறுத்தது. ஆனால் அது கட்டாயமான வழிமுறை கிடையாது. இந்த விரதத்தின் போது நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிக அவசியம். அதே சமயம் உடல் நலம் முக்கியம் என்பதை மறந்துவிடாதீர்கள். காலையிலிருந்து மாலை வரை வெளிவேலைக்கு செல்லும் பெண்களோ அல்லது அலுவலகம் தொழிற்சாலையில் வேலை செய்யும் ஆண்களோ சாப்பிடாமல் இருக்க முடியாது. எனவே உங்களுக்கு மயக்கம் வருவது போலிருந்தால் விரதத்தை முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் புதிய உடல்நலப் பிரச்சனையை உருவாக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களால் முடியும் என்றால் விரதம் இருங்கள். இல்லையெனில் கடைசி நாளான சூரசம்ஹாரம் அன்று மட்டும் காலையிலிருந்து சூரசம்ஹாரம் முடியும் வரை சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடித்து பின்பு நிறைவு செய்யலாம். பணம், பெயர், பொருள் என எதை இழந்தாலும் திரும்பப் பெறலாம். ஆனால் உடல் நலம் மட்டும் போனால் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சஷ்டி விரதத்தின் பலன் காலம் காலமாக சொல்லப்படும் பழமொழி போல சட்டியில் இருந்தால் கருப்பையில் வரும் என்று குழந்தை பேருக்கு மட்டுமல்ல, குடும்ப ஒற்றுமை, பொருளாதார மேன்மை என அனைத்திற்கும் இது பலனளிக்கும். ஆனால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், முருகப்பெருமான் கலியுகத்தின் தெய்வம். நீங்கள் அவரிடம் பணம் கொடு, வீடு கொடு, கல்யாணம் பண்ணி வை, குழந்தை கொடு என்று சின்ன சின்ன விஷயங்களை கேட்காதீர்கள். அதற்கு பதிலாக முருகா, நீ என் கூட இரு என்று மட்டும் கேளுங்கள். அவர் உங்களுடன் வந்துவிட்டால் நீங்கள் கேட்ட இந்த சலுகைகளெல்லாம் ஒரு கால்தூசுக்கு சமானம். உங்கள் அடுத்த பனிரண்டு தலைமுறைக்கும் முருகர் உங்களின் வாழ்க்கையை செட்டில் செய்து விடுவார். கடைசியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த சஷ்டி நேரத்தில் பெரிய பெரிய கூட்டம் இருக்கும் திருச்செந்தூர் போன்ற அறுபடை வீடுகளுக்கு மட்டுமே செல்ல வேண்டும் என சிரமப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பகுதியிலுள்ள முருகரோ அல்லது உங்களின் எல்லை தெய்வமோதான் உங்களுக்கு முதல் காவல். முதலில் உங்கள் எல்லை தெய்வத்தை வணங்கி உங்கள் வீட்டு பகுதியிலுள்ள முருகரை ஆத்மார்த்தமாக கொண்டாடுங்கள். உங்களின் உண்மையான பக்தி நிலையை பொறுத்து முருகர் நிச்சயமாக உங்களுக்கு பலனளிப்பார். எல்லா புகழும் முருகனுக்கே.